புஷ்பா பன்வர் சிங்கோட டிரான்ஸ்ஃபருக்காக சிஎம் பாக்குறதுக்காக போறாங்க. புஷ்பாவோட மனைவி ஸ்ரீவல்லி சிஎம் கூட எடுத்த போட்டோ வேணும்னு ஆசையா கேக்குறாங்க. ஆனா சிஎம் கடத்தல்காரங்க கூடலாம் போட்டோ எடுக்க முடியாதுன்னு அவமானப்படுத்திடுறாரு. அதனால புஷ்பா இந்த டேட்டுக்குள்ள சிஎம்ஏ மாத்திடணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. அதுக்கான வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. இன்டர்நேஷனல் லெவல்ல 5000 கோடிக்கு செம்மரக்கட்டையை கடத்துறதுக்காக டீல் பேசுறாரு புஷ்பா. பன்வர் சிங்கையும் மீறி சக்சஸ்ஃபுல்லா அதையும் கடத்திடுறாங்க. புஷ்பா முடிவு பண்ண டேட்ல சிஎம்மும் மாறிடுறாரு. புஷ்பாவோட மனைவி ஸ்ரீவல்லி பிரெக்னண்டா இருக்காங்க. அதை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிற டைம்ல புஷ்பாவோட அண்ணன் மகளை ஒரு ரவுடி கும்பல் கிண்டல் பண்றாங்க. அது ஒரு பெரிய ஃபைட்டாவே மாறிடுது. ஒரு நாள் அந்த ரவுடி கும்பல் அவங்க அண்ணன் பொண்ணை கடத்திடுறாங்க. அதுல இருக்கிற மெயினான ஆள் பின்னாடி பெரிய அரசியல் பலமும் இருக்கு. அவங்கள மீறி புஷ்பாவால இந்த கடத்தல் தொழில் பண்ண முடியாது. ஆனாலும் பொண்ணு மேல கை வச்சவன சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்பவே வெறித்தனமா கொலை பண்ணிடுறாரு. புஷ்பாவோட அண்ணன் ஃபேமிலி எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துடுறாங்க. Part-2ல புஷ்பாவுக்கு எதிரியும் அதிகமாகறாங்க. புஷ்பா Part-2 story விரிவா கேக்குறதுக்கு கீழே இருக்கிற லிங்கை செக் பண்ணி பாருங்க.